எழுத்தாளர் சந்திரா தங்கராஜ் அவர்கள் இந்நூல் பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். அஜிதனோட இந்த சிறுகதை தொகுப்பு வந்து நான் இப்போ இன்றைக்கி தான் ஒரு கதை படித்தேன். இது ஒவ்வொரு கதையாக படிச்சிட்ருக்கேன். இதழில் ஒரு கதை வந்துச்சு, இணைய இதழில், வண்டினம் பல்லினம் அவள் அப்படிங்கிற ஒரு கதை. அதுதான் இந்த தொகுப்பில் நான் படித்த ஒரு முதல் கதை. அப்புறம் ஆசீர்வாதம் ஸ்டுடியோஸ், அப்புறம் இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக படித்த அந்த கதை, அந்த முதல் கதை. இவரோட முக்கியமாக வந்து இவரோட சிறுகதைகளோட வடிவம் வடிவத்தை பற்றி தான் நான் சொல்லணும். இல்லை, எந்த சிறுகதையும் ஒரே மாதிரியான ஒரு சிறுகதையை தொகுப்பு எடுக்கிறப்ப அட்லீஸ்ட் வந்து ஒரு லேண்டு இன்னொரு லேண்டு இருக்கும், ஒரே மாதிரியான ஒரு லேண்ட் இருக்கும். அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் ஒரு கதைக்கும் இன்னொரு கதைக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும். ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு லேண்ட்லேருந்து பேசுகிறாங்க, ஒவ்வொரு வேர்ல்டு வேறு வேறு வேர்ல்டாக இருக்குது. அது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. முக்கியமாக வந்து அந்த முதல் கதை வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் தான் எனக்கு. மாரிஜானின் உடல் இன்றைக்கி தான் நான் படித்தது. அது வந்து இந்த இந்தோனேஷியாவில் எரிமலை பக்கத்தில் வாழ்ந்த ஒரு மனுஷன், அவனை பற்றியான ஒரு கதை. அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது. ஒருத்தர் வந்து எப்படி இந்த கதையை இப்படி கதையாக எழுதலாம், அது வந்து ஒரு நியூஸாக அவர் படிச்சிருக்கலாம். இப்படி ஒருத்தர் வந்து அங்கே வாழ்ந்தார், எரிமலையிலேருந்து அவர் விலகவே மாட்டார், அங்கேயே இருப்பார். ஒரு நான் அவர் பிறந்ததுலேருந்து அந்த எரிமலையை வந்து ஒரு பண்டிகை நாளுக்காக வந்து சுல்தான், அந்த இந்தோனேஷியாவில் இருக்க சுல்தான் வந்து அங்கே வந்து அந்த பண்டிகை நாளில் போய் வந்து அங்கே அந்த எரிமலைக்கு வந்து அவங்க இதெல்லாம் பண்ணுவாங்க. அது ஒரு விழா மாதிரி ஒன்று நடக்கும். அதுக்கு வந்து சில பூஜைகள்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். மலர் வ மலர் கொத்து அந்த மாதிரி இதெல்லாம் வைப்பாங்க. ஸோ அந்த இதை அவர் வந்து முதல் முறையாக வந்து செய்ய ஆரம்பித்து அந்த எரிமலையை விட்டு நீங்கவே மாட்டார். அந்த ஊரே வந்து அந்த ஊரை விட்டு காலி பண்ணணும்னு சொல்லி அரசாங்கம் சுல்தான் எல்லாமே சொன்னதுக்கு அப்புறமும் அவர் வந்து அந்த எரிமலையை விட்டு நீங்கவே மாட்டார். அப்படியான ஒரு ஒரு கதை. இந்த கதையை அவர் எப்படி எடுத்தாருன்னே எனக்கு புரியவே இல்லை. இதை எழுதணும்னு எப்படி அவருக்கு தோணுச்சுன்னே எனக்கு தெரியலை. அவ்வளோ அற்புதமாக, அதுவும் முக்கியமாக வந்து அதுக்குள்ளே அவர் சொல்லியிருக்க அந்த அந்த ஊரோட கல்ச்சர், கலாச்சாரம், முக்கியமாக வந்து அந்த உணவு ஒன்று சொல்லிப்பேன். ரெண்டாங்கறி ரெண்டாங்கறி இதுனா ரெண்டாங்கறின்னு ஒன்று. உண்மையிலே அந்த கறியை நான் வந்து சமைச்சு சாப்பிடணும்னு எனக்கு ஆசையாயிடுச்சு. அதை பற்றி அவ்வளோ டீட்டெயில் அவ்வளோ டீட்டெயில் எப்படி வந்து இவ்வளோ டீட்டெயிலை வந்து இந்த கதையில் அவர் எடுத்தாருன்னு எனக்கு தெரியவே இல்லை.
அவ்வளோ அந்த அற்புதமாக அது போகிற போக்கில் ஒரு டீட்டெயிலை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அதை கொடுக்கவே இல்லை. அது அற்புதமாக அந்த கதையோட போக்கில் அது ஒரு முக்கியமான ஒரு அந்த ரெண்டாங்கறி சமைக்கிறது, அந்த கடைசியாக வந்து அந்த எரிமலையில் விட்டு விலக எல்லாரும் விலகி போகிற நல்ல கடைசியாக வந்து அந்த ஒரு சமையல் அது நடக்குது. தன்னுடைய விருந்தினர்களுக்கு அது கொடுக்கணுன்ட்டு அவர் செய்கிறாரு. அது கதை முழுக்க ஆரம்பிக்கிறப்ப இருந்து அது ஒரு ஒரு தொடர்ச்சி அது அப்படி வந்துகிட்டே இருக்குது. இடையில இடையில கதையோட இது வருது. ஸோ வந்து அவ்வளோ பிரமாதமாக வந்து அந்த கலாச்சார அந்த கல்ச்சரை வந்து உள்வாங்கி எழுதியிருக்காருங்கிறது மிகப்பெரிய எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதே போல் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவர் வந்து நான் அஜிதனோட சிறுகதைகள் வந்து நம்ம வந்து ஒரு கதை இப்படி தான் ஆரம்பிக்கும் போது நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்படி ஆரம்பிக்காது. அது ஒரு வேறு வடிவத்தையும் வேறு ஒரு பரிமாணத்தையும் வேறு வேறு விஷயங்களை வந்து அந்த கதை வந்து பேசிட்டு போகும். நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து அது கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு கதை தான் வந்து ஆசீர்வாதம் ஸ்டுடியோஸ் அந்த கதை. அது வந்து ஏதோ மிகப்பெரிய ஒரு வன்முறை உலகத்துக்குள்ளே பேசிகிட்டு இருக்கோம் கதை. டக்குன்னு அப்படியே வந்து ஒரு வேற மாதிரி ஒரு ஆன்மீகமான ஒரு இசைக்குள், ஆன்மீகமான இசைனா நம்ம எல்லாருமே அந்த கதையை படிக்கிற எல்லாருமே தங்களோட லைஃப்பை ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்ப்போம். ஆமால அவர் இல்லைன்னா பேர் சொல்லலாம், அது யாருன்னு சொல்லலாமா?
இல்லை, நாங்கெல்லாம் சொல்லணும் இல்லை, நாங்கெல்லாம் சொல்றதுக்கு வேணும்.
சொல்லலாமா? நீங்களா சொல்றீங்க வேணுமா? ரைட்டா, சரி, ஓகே.
நாங்க என்னத்த சொல்லுவோம்?
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தர் தான். அவர் வந்து இசைக்கலைஞர், நம்மளுடைய இளையராஜா தான். இது மட்டும் சொல்லிக்கிறேன். அவர் நம்மளுடைய வாழ்க்கையில் வரலன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நம்ம படிக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து அதை வந்து யோசிச்சு பார்ப்போம். எனக்கு அப்படி தான் தோணுச்சு. நான் வந்து இளையராஜாவோட மியூசிக்கை வந்து நான் கேட்கலன்னா நான் என்னவா இருப்பேன், என்னோட கிரியேட்டிவ் ப்ராசஸ் வந்து அப்படின்ற ஒரு விஷயமே எனக்குள்ளே நடந்திருக்கவே நடந்திருக்காது. அது போல் வந்து அந்த நீங்கள் வந்து அதை படிக்கிற எல்லாருமே ஆமாம்ல நம்ம அவர் இல்லை நம்ம என்னவா இருப்போம், அவர் கேட்டதுனால நம்ம என்னவா ஆயிருக்கோம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து படிக்கிற எல்லாருக்குமே வந்து அந்த கதை வந்து நமக்கு ஏற்படுத்தும். அப்படியான ஒரு கதை. அதில் வந்து அப்புறம் வந்து அவளுங்கிறது இவர் வந்து வன்முறையோட குரூரம் அதை சொல்லணும். நம்ம வந்து நினைக்கிறோம், எனக்கு அந்த அவள் கதை படித்தப்ப எனக்கு பயங்கரமாக ஒரு பயம் வந்துச்சு. எப்படி வந்து இவர் இப்படி ஒரு கதையை வந்து எழுதினாரு, உண்மையிலே பயந்தாரா அச்சப்பட்டாருன்னு அவர்கிட்ட கேட்டேன். இந்த கதையை எழுதுறப்ப நீங்கள் அச்சப்பட்டீங்களா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு ஆமாம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவரோட முன்னுரை படிக்கிறப்பையும் அது தெரிஞ்சது, சில கதைகளை வந்து எழுதிட்டு ஒரு ஒரு மாதிரியான ஒரு அச்சம் அவரை வந்து தொடர்ந்துட்டு இருந்துச்சுன்னு. ஏன் அச்சம்னா, இப்போ நம்ம வன்முறையை வந்து ஒரு அழகியலோட சொல்கிறது இல்லை, அதை வந்து ரொம்ப பிளெயினாக பிளெயினாக சொல்கிறப்ப அது எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றது படிக்கிற அப்படி ஒரு ஒரு மாதிரி ரொம்ப அப்படி மொழி அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப லாங்குவேஜாக அந்த அப்படி ரொம்ப ஒரு ப்ளஸ்ஸரை கொடுக்கக்கூடிய ஒரு வன்முறையை எழுதுகிறப்ப ஒரு ப்ளஷரை கொடுக்கக்கூடிய எழுத்து இருக்குது. ஆனால் அது ரொம்ப பிளெயினான ஒன்று. அப்படி பிளெயினாக எழுதுகிறப்ப உங்கள் மனசு வந்து அவ்வளவு வந்து பயங்கரமாக தாக்கும். நம்ம ரொம்ப கடந்து சர்வசாதாரணமாக இந்த வன்முறை ஓ செய்தியெல்லாம் படிப்போம், படிச்சுட்டு நம்ம வந்து இப்படி கடந்து போயிடுவோம். கடந்து போயிட்டு ஓ அப்படியா இங்கே ஒரு ரேப் நடந்ததா, ஒரு குரூப் ரேப்பா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் நீங்கள் அதை படிக்கிறப்ப உங்கள் இப்படி குற்ற உணர்வில் இருப்பீங்க. அந்த குற்ற உணர்வை ஏற்படுத்தணும்னா நீங்கள் அந்த மாதிரியான ரைட்டிங் தான் வரணும். ஆனால் இந்த ரைட்டிங் வந்தப்போ நான் வந்து இந்த கதையை படித்தப்ப இதுக்கான எதிர்வினை என்னவா இருக்குது அப்படின்ட்டு அங்கே போய் பார்த்தேன். அந்த வல்லினத்தில் அந்த கதையில் யாரெல்லாம் எப்படிலாம் போட்டிருக்காங்கன்னு. சிலர் வந்து நீங்கள் இந்த கதையை எழுதிருக்கவே கூடாது, ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்லாம் வந்து இருந்துச்சு. ஆனால் சிலர் வந்து ஓகே நல்ல கதை, ரொம்ப வன்முறையை வந்து அப்படி நமக்கு ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றது. உண்மையிலேயே வந்து நமக்கு எல்லாருக்கும் வந்து அந்த வன்முறையை வந்து ஏற்றுக்கிறதுக்கு நம்மளை சுற்றி இந்த யதார்த்த வாழ்க்கையில் நடந்துட்டுருக்க மிகப்பெரிய குரூரத்தை ரொம்ப எளிமையாக நம்ம கடந்துட்டு போயிடுறோம். அதை அப்படியே சொல்கிறப்ப ரொம்ப ராவா, அந்த ராவா சொல்கிறப்ப கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு குற்ற உணர்வு வருது நம்ம படிக்கிற எல்லாருக்குமே. அதனால தான் அந்த கதை எனக்கு பிடிக்கல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம தான் அதுக்கு காரணம். நம்ம சமூகத்தில் நம்மளை சுற்றி நடக்க அப்போ அந்த ஒரு ஆளாக நம்ம நம்ம பார்த்துக்கிறோம். அப்படி பார்க்கறதுனால தான் வந்து அந்த மாதிரி இந்த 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 ப இந்த கதை படிக்கிறப்ப எனக்கு வந்து இர்ரிவர்சபிள்னு ஒரு படம் இருந்தது. மோனிகா மோனிகா பெருச்சி வந்து நடித்த ஒரு படம். அது ரொம்ப ஃபேமஸான, ரொம்ப டெக்னிக்கலாக ரொம்ப பேசப்பட்ட ஒரு படம். ஆனால் அது வந்து ரொம்ப கதை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவளை வந்து மோனிகா பெருச்சி வந்து ரேப் சீன் ஒன்று நடக்கும், ஒரு மூணு நிமிஷம் அது நடக்கும். நம்ம படிக்கிற ப பார்க்குற நமக்கு வந்து அப்படியே கை காலம் நடுங்கிடும். அப்போ அந்த அந்த தாக்கத்தை அப்போ வந்து அப்படியே சொல்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னா அப்படி இல்லை. அது நீங்கள் எப்படி காட்டுறீங்க, எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. அது ஒரு நேரடியான ஒரு தாக்கத்தை வந்து அதை ஏற்படுச்சு. எனக்கு வந்து இந்த கதையை படிக்கிறப்ப எனக்கு இர்ரிவர்சபிள் நான் வந்துச்சு. அதே மாதிரி அதோட அந்த வன்முறையை சொல் வன்முறையான காட்சி இருக்கும். அவர் ரிவெஞ்ச் பண்ணுறப்ப அதை அப்படியே வந்து காட்டுவாங்க. அதுவும் வந்து அதை நம்ம பார்க்குறப்ப வந்து என்னென்னா அந்த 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 தாக்கம் இருக்குல்ல, பருத்தி வீரன்ல அதே மாதிரி இந்த கிளைமேக்ஸ் சீன் வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அது வந்து அப்படியே நேரடியாக நீங்கள் ராவா சொல்கிறது இருக்குல்ல, அது ரொம்பவே முக்கியமான ஒரு இந்த இந்த கதைக்கு வந்து அதே போல் அதில் சொல்லப்பட்ட அந்த வடிவம், அவள் கதையில் வந்து வேறு வேறு வடிவங்கள், அதாவது ஒரு ஒரு கதை வந்து ஒருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் போல நிறையா பேரோட பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு நாவலுக்கான ஒரு ஒரு கண்டென்ட்டோட அது அந்த எழுத்து வே ஆஃப் டெல்லிங் வந்து ஒரு நாவலுக்கான ஒரு இதில் இருந்தது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வேறு வேறு ஒருத்தர் ஒரு கதை வந்து ஒருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் போகாமல் வேறு வேறு ஆட்கள் மூலமாக அது கதை சொல்லப்படுறது வந்து மிக புதுமையான ஒரு மாதிரி தமிழில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறுகதையில் இவ்வளோ அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து இந்த அவள் வந்து ரொம்ப முக்கியமான கதைன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ எல்லா கதையும் பேச முடியாது. ஸோ வந்து மொத்தத்துக்கு வந்து இந்த ஆசீர்வாதம் ஸ்டுடியோஸ் வந்து அதில் இருக்க கதைகள் வந்து அது முக்கியமாக இன்னொரு கதையாக அந்த இன்றைக்கி நான் படித்த அந்த கதை அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கதையாக இருந்தது. அது வந்து ஒரு இந்திய ஆன்மீக அனுபவம். அது நான் முன்னாடியே இதில் படிச்சிருந்தேன். அதுவும் வந்து ரொம்ப ஒரு நம்மளை வந்து இவரோட கதைகள் எல்லாமே வந்து ரொம்ப ஹான் ஹாண்டிங்காக இருக்குது படிக்கிறப்போ வந்து. ஆனால் அது வந்து ரொம்ப தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு முக்கியமான வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வித்தியாசமான ஒரு எழுத்து முறையை வந்து அவர் வந்து கையாண்டிருக்காரு. வடிவத்துலேயும் புது விதமான வழக்கமாக சிறுகதைகள் ஒரே மாதிரியாக பேசுகிறது, ஒரே மாதிரியான ரைட்டிங் ஸ்டைல், ஒரே மாதிரியான ஒரு ஃபார்ம் அப்படிலாம் இல்லாமல் வேறு வேறு ஃபார்மை வந்து இவர் அட்டன் பண்ணியிருக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு சிறுகதையோட ஒரு முக்கியமான தமிழ் சிறுகதைகளோட ஒரு முக்கியமான வளர்ச்சி நான் சொல்லுவேன். அந்த வகையில் வந்து ஆசீர்வாதம் ஸ்டுடியோஸ் ரொம்ப பிரமாதமான ஒரு